கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது பல நேரங்களில் சில வசனங்களிலிருந்து நமக்கு சந்தேகங்கள் உண்டாகும். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற உட்கருத்து என்ன என்பது விளங்க முடியாமல் நாம் தடுமாறுகிறோம். ஆனாலும் அந்த வசனத்தில் ஆவியானவர் நமக்கு தேவையான சத்தியத்தை, தகவலை அங்கே வைத்திருக்கிறார். வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாம் பார்க்கும்படிக்கு தேவனே நம்முடைய கண்களை திறக்க வேண்டியதாக இருக்கிறது. வேதத்தின் மகத்துவங்களை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த மகத்துவங்களையும் அதிசயங்களையும் நாம் அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில் மிகச் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னிடத்தில் அநேகர் வேதத்திலிருந்து கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அப்படி கேட்ட கேள்விகளுக்கான பதிலை உங்களுக்கு நான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கொடுக்க நான் விரும்புகிறேன். அதில் ஒரு கேள்வி, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தியதுதான் இந்த வேதாகமம். வேத வசனங்கள் இரட்சகரை குறித்தும் இரட்சிப்பை குறித்தும் பேசுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இரட்சகராக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில் மரித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அதனுடைய தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவின் மேசியா என்ற நிலைப்பாட்டை குறித்த தீர்க்க தரிசனம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலேயே முதன்முறையாக 15ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆண்டவரை குறித்த அநேக தீர்க்க தரிசனங்களை நீங்கள் பழைய ஏற்பாட்டில் அநேக இடங்களில் பார்க்க முடியும். இப்பொழுது இந்த 15ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆழமான கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த 15ஆம் வசனத்தை குறித்து அநேக வியாக்கியானங்கள் உண்டு. அதில் நாம் முக்கியமான சில வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். ஸ்திரீ, ஸ்திரீயின் வித்து, பகை, தலை, குதிங்கால், உனக்கு, அவருக்கு, இந்த வார்த்தைகள் நமக்கு சில நேரத்தில் என்ன இந்த வார்த்தை யாரை குறிக்கிறது என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதில் உனக்கும் என்ற வார்த்தை 15ஆம் வசனத்தில் உனக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது, சர்ப்பமாகிய சாத்தான். ஸ்திரீ என்ற வார்த்தைக்கு பலரும் பல வியாக்கியானங்களை கொடுக்கிறார்கள். நேரடி அர்த்தமாக அது ஏவாளை குறிக்கிறது என்று சிலர் சொல்கிறார்கள். சிலர் மரியாளை குறிக்கிறது, இயேசுடைய தாயாகிய மரியாளை குறிக்கிறது என்றும், ஒரு சிலர் இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது என்றும், இன்னும் சிலர் திருச்சபை குறிக்கிறது என்றும் சொல்லுகிறார்கள். நாம் தொடர்ந்து அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். உன் வித்து, உன் வித்து என்றால் சாத்தானுடைய வித்து, சாத்தான் இடத்திலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் என்பதை குறிக்கிறது. ஆஃப்ஸ்பிரிங், வித்து, அவனிலிருந்து தோன்றுகிற என்று அர்த்தம். அவள் வித்து, ஸ்திரீயின் வித்து, ஸ்திரீயினிடத்திலிருந்து தோன்றுகிறவர்கள். அது இஸ்ரவேல் மக்களா, சபையின் மக்களா, அல்லது மரியாளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவா? இது என்ன என்பதை குறித்தும் நாம் வேத வெளிச்சத்தில் பார்ப்போம். பகை உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். பகை ரெண்டுக்கும், அதாவது தேவ பிள்ளைகளுக்கும் சாத்தானின் பிள்ளைகளுக்கும் ஒரு பகையை உண்டாக்குவது போல நாம் அங்கே புரிந்து கொள்ளலாம். அவர் உன் தலையை நசுக்குவார். அவர் உன் தலையை, தலை என்பது அதிகாரத்தை குறிக்கிறது. அவர் நிச்சயமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் தலையை, சாத்தானுடைய தலையை நசுக்குவார். அவர் இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய அதிகாரத்தை நசுக்குவார். நீ அவர் சாத்தான் இயேசுவுடைய குதிங்காலை நசுக்குவான் என்று பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது? தலை எதை குறிக்கிறது? குதிங்கால் நசுக்கப்படுவது எதை குறிக்கிறது? இதையெல்லாம் சற்று ஆழமாக நாம் பார்க்க வேண்டும். பல வியாக்கியானங்கள் இருந்தாலும் ஒரு நெருங்கின வியாக்கியானம் எதுவோ அதை நாம் பின்பற்றுவோம். உனக்கும் ஸ்திரீக்கும், ஒருவேளை இது பொதுவாக எல்லா ஸ்திரீகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்த வியாக்கியானம் எப்படி இருக்கும், அதனுடைய விளக்கம் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் நாம் சிந்திப்போம். சாத்தானுக்கும் பெண்களுக்கும் ஒரு பகை என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு வீடு கட்டப்படுவது ஒரு பெண்ணால் தான், ஒரு தாய்மை பொருந்தின ஒரு பெண். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். நீதிமொழிகளில் புத்தி, அறிவு, ஞானம் என்று வரக்கூடிய வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. புத்தி உள்ள ஸ்திரீ அப்படி என்றால் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு தாயானவள், ஒரு பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், தன் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறாள். ஒரு ஞானமுள்ள ஸ்திரீயாக இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்புகிறாள். புத்தி இல்லாத ஸ்திரீயோ, ரட்சிக்கப்படாத கிறிஸ்து இல்லாத ஒரு ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். தன் குடும்பம் கெடுவதற்கு அவளே காரணமாக அமைகிறாள் என்பதை கருத்தில் கொண்டு வியாக்கியானித்தால், சாத்தானுக்கும் அந்த ஸ்திரீக்கும் என்று சொல்லும் பொழுது, ஒரு குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்றால் வீட்டை கட்டுகிற, குடும்பத்தை கட்டுகிற ஒரு தாய் எவ்வளவு முக்கியமோ, அந்த தாயை ஒரு டிப்ரெஷனில், ஒரு பெண் டிப்ரெஷனில் போகும் பொழுது அந்த குடும்பம் மிக அதிகமாய் பலவீனப்படுகிறது, நிலைகுலைந்து போகிறது என்பதை நாம் அறிவோம். ஒரு தாயினுடைய அந்த ஸ்தானம் மிகப்பெரியது. அதனால தான் ஆண்டவர் தாயை போல நம்மை தேற்றுகிறார் என்று அறிகிறோம். ஒரு தாயின் ஆறுதல் தேறுதல் பிள்ளைகளுக்கும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், ஒரு மனைவியாக கணவனுக்கும் அவசியம். வேதம் அதை சொல்லுகிறது. இப்பொழுது சாத்தானுக்கும் ஸ்திரீக்கும் இன்னைக்கு சத்ருவானவன் அநேக சகோதரிகளை, தாய்மார்களை மன ரீதியாக கொடுமைப்படுத்துகிறான். இன்றைக்கு இந்த உலகம், முழு உலகமும் பெண்களை அபியூஸ் பண்ணுறாங்க, இழிவுபடுத்துகிறாங்க என்பது நமக்கு தெரியும். முழு உலகத்திலும் பெண்கள் சிதைக்கப்படுகிறார்கள், பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். பெண்களுக்கு விரோதமான ஒரு கசப்பை இந்த உலகம் வைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த வியாக்கியானத்தின் அடிப்படையில் பெண்கள் ஆண்டவருடைய படைப்பின் அடிப்படையிலே சமமானவள் ஆணுக்கு. ஆனால் சாத்தானானவனோ பெண்களை, சகோதரிகளை தாழ்த்தப்பட்ட ஒரு பொருளாக கருதி இந்த உலக வரலாற்றில் இத்தனை ஆண்டுகளில் பெண் சமுதாயம் பெற்றுக்கொண்ட அவலங்கள், இன்னல்கள் சொல்லி மாளாது. அதை குறித்து நீங்கள் சரித்திரத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும் எந்த அளவுக்கு பெண்கள் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார்கள், உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது, சொல்லி முடியாது. அவ்வளவு காரியங்கள். அதை பேசுவதற்கான நேரம் இது இல்லை. ஆகவே அந்த வியாக்கியானத்தில் நாம் சிந்திக்கும் பொழுது ஸ்திரீயின் வித்து, உன் வித்து, இந்த ரெண்டு வித்து அப்படி சொல்லும் பொழுது சாத்தானுடைய வித்து, சாத்தானுடைய பிள்ளைகள், அவள் வித்து, ஸ்திரீனிடத்தில் பிறந்த பிள்ளைகள், மனுக்குலம். இப்போ என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த சாத்தான் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். மனிதனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கிறான். அவர்களுக்குள் புகுந்து அவர்களை கெடுக்கிறான், சமாதானத்தை திருடுகிறான், அவருடைய வாழ்க்கையை கொலை செய்கிறான், அல்லது அவர்களை கொண்டு மற்றவருடைய உயிரை எடுக்கிறான். திருடவும் கொல்லவும் அழிக்கவும் நரகத்திலே அவனோடு அநேகரை கூட்டிக் கொண்டு போய் அழிக்கிறான். இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்கிறான் என்பது உண்மை, உண்மை. இப்போ அவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா? அவனுடைய பிள்ளைகள் என்று பார்க்கும் பொழுது இதற்கான பைபிள் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்கலாம். யோவான் 8ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் அவரே தம்முடைய வாயினாலே சில வார்த்தைகளை சொல்லுகிறார். 44ஆம் வசனம், யோவான் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இந்த இடத்தில் நீங்கள் ஆழமாய் பார்க்க வேண்டிய விஷயங்கள் பல உண்டு. உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், அதான் உன் வித்து என்று அங்கே பார்க்கிறோம். பிசாசின் வித்து, சாத்தானுடைய வித்து, அவனுடைய பிள்ளைகள்.
உங்கள் பிதா என்று ஆண்டவர் அங்கே சொல்லுவது சாத்தானை சொல்கிறார். அவனுடைய இச்சைகளின்படி செய்ய மனதா இருக்கிறீர்கள். இன்றைக்கு அப்படித்தானே? இன்னைக்கு ஒரு பாவம் செய்கிற சமுதாயம் ஆண்டவருக்கு விரோதமான வாழ்க்கை வாழ்கிறது என்றால் அது முழுக்க முழுக்க பிசாசின் தன்மையை உடையதாய் இருக்கிறது. அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். காயின் ஆபேலை கொன்றான் என்றால் அதற்கு காரணம் சாத்தான் தான். அவன் மனிதர்களை கொலை செய்ய காரணமாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லை. அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். ஆகவே யாரெல்லாம் வேத சத்தியத்தின்படி வாழாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு, யாரெல்லாம் பாவத்தில் வாழ்கிறார்களோ, பாவத்தை விரும்பி அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அநீதியான வாழ்க்கை வாழ்கிறார்களோ, தேவ நீதிக்கு புறம்பான வாழ்க்கை வாழ்கிறார்களோ, அத்தனை பேர்களுக்கும் அவன்தான் பிதா. அவர்களெல்லாம் அவனுடைய வித்தாக இருக்கிறார்கள். உன் வித்து என்பது அவர்கள், அவள் வித்து பெண்களிடத்திலிருந்து வரக்கூடிய இந்த நாம் எல்லாமே. அப்படிங்கும்போது நல்லா கவனிங்க, ஒரு ஸ்திரீ கர்த்தருக்கு பயந்து ஞானமுள்ள ஸ்திரீயாக தன் பிள்ளைகளை, ஒரு குடும்பத்தை கர்த்தருக்குள் நடத்துகிற ஸ்திரீயாக இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் பாவத்தை வெறுக்கிறவர்கள், பொய்யை வெறுக்கிறவர்கள், பரிசுத்தத்தில் வாழ்கிறவர்கள், இயேசுவை தங்களுடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டவர்கள், அநீதியான உலகத்தை எதிர்த்து வாழ்கிறவர்கள், பொய்யை எதிர்த்து வாழ்கிறவர்கள், தங்களை தாங்களை வெறுத்து வாழ்கிற சீஷர்களாக இருக்கும் பொழுது இந்த உலகமானது பகைக்கிறது. பாவத்தின் பிள்ளைகள் அவர்களை பரியாசம் பண்ணுவார்கள். அப்படி என்றால் அங்கே தேவ பிள்ளைகள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள், பகை உண்டாக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் அதிலே 29ஆம் வசனத்தில், மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது. இப்போ மாம்சத்தில் பிறக்கிறவர்கள் மறுபடியும் ஞானஸ்நானத்தின் மூலமாக கிறிஸ்துவில் பிறக்காதவர்கள், மாம்சத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இந்த ஆவியில் பிறந்தவர்களை என்ன செய்கிறார்கள்? துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உபத்திரவங்கள் ஏன் நடக்கிறது?
அவர்கள் என்னை துன்பப்படுத்தினது உண்டானால் உங்களை துன்பப்படுத்துவார்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று கர்த்தர் சொன்னார். ஏனென்றால் இந்த உலகத்துக்கு அதிபதி பிசாசானவன். பிரபஞ்சத்தின் தேவனாக அவனுடைய கட்டுப்பாட்டில் இந்த உலகம் இருக்கிறபடியால் தேவ பிள்ளைகள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள், பகைக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ அடுத்த பார்ட்டை நம்ம பார்ப்போம், நெக்ஸ்ட் பார்ட். அதுக்கு முன்னால் இன்னொரு வசனத்தை கூட நான் சொல்ல விரும்புகிறேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்களை நீங்கள் வாசிக்கும்போது அதில், பிள்ளைகளை நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவனாய் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து, நாம் அங்கே படித்தோம் பார்த்தீங்களா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அந்த வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனால் தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனங்களை நாம் தீவிரமாக, ஆழமாக, கருத்தாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தினுடைய அந்த விளக்கங்கள் தான் தொடர்ந்து 4ஆம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் வந்து முடிகிறது. நீங்கள் ஜபத்தோடு இந்த செய்தியை, நீங்கள் இந்த விளக்கத்தை கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர் உன் தலையை நசுக்குவார். ஸ்திரீயின் வித்தாக பிறந்தவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஸ்திரீயினிடத்தில் பிறந்தார். அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய ரெப்ரசன்டேட்டிவ், நம்முடைய ஸ்தானாதிபதியாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். தம்முடைய குமாரன், 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தார் என்று இந்த வசனத்தில் பார்க்கிறோம் அல்லவா? அப்படி என்றால் நம்ம எல்லாருக்குமே முதல் மூத்த சகோதரன் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. இந்த வசனத்தின் அடிப்படையில் அவள் வித்து என்று சொல்லும் பொழுது ஸ்திரீயிடத்தில் பிறந்த நாம் எல்லாருக்கும் அவர் மூத்த சகோதரனாக, முதற் பேரானவராக இருக்கிறார். இதை நீங்கள் ஆவிக்குரிய விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய சார்பாக பலியானது மட்டுமல்ல, நம்முடைய சார்பாக சாத்தானை நசுக்கவும் அவர் சிலுவையிலே அந்த காரியத்தை செய்கிறார். அவர் நமக்காகத்தானே எல்லாம் செய்தார். நாம் செய்ய முடியாததை நமக்காக அவர் செய்தாரே. நம்மை நாமே பரிசுத்தம் பண்ண முடியாது, அதற்காக தம் ரத்தத்தை சிந்தினார். நம்மால் சாத்தானை ஜெயிக்க முடியாது, நமக்காக சாத்தானை சிலுவையிலே அவர்தான் ஜெயித்தார். நம்முடைய சார்பாக மூத்த சகோதரனாக அண்ணனாக இருந்து அவர் இந்த காரியங்களை செய்தார் என்பதை நினைத்து நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் என்ன செய்தார்? சாத்தானின் தலையை, அப்படி என்றால் சாத்தானுடைய அதிகாரத்தை முற்றிலுமாக நசுக்கிவிட்டார். அவனால் எதையும் செய்ய முடியாது. அவனுக்கு எதிரான ஒரு வல்லமை அதிகாரத்தை நமக்கு கொடுத்து விட்டார். அவரை விசுவாசிக்கும் பொழுது நடக்கும் அடையாளங்களில் ஒன்று பிசாசுகளை துரத்துவது. லூக்கா 10:19 சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் நமக்கு நம்முடைய ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை அறியாமல், அதை பயன்படுத்த தெரியாமல் இருக்கிற பிள்ளைகள் தான் தொடர்ந்து சாத்தானால் வாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு கஷ்டங்களுக்கு உட்பட்டு குடும்பங்களிலே பலவிதமான குழப்பங்களுக்குள்ளாக சிக்கி தவிக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் கவலைப்படாதீங்க. நீங்கள் அன்பின் ஆண்டவருடைய சிலுவை தியாகத்தை, சத்தியத்தை உணர்ந்து கொண்டால் சாத்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் செய்ய முடியாது. அவனுக்கு நான் வச்ச ஒரு பேர் என்னன்னா தோத்தான். சாத்தானுக்கு நான் வச்ச பேர் தோத்தான். அவன் தோற்று போனவன், அவன் தோற்று போனவன். அதை நீங்கள் இயேசுவில் நீங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த தோல்வியை அவன் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அவன் கிரியை செய்ய முடியாது. சரி, அடுத்த காரியம், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். நீ அவருடைய குதிங்காலை நசுக்குவாய். இது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக தண்டனை ஏற்றுக்கொண்டதை. ஏன்னா பாவத்துக்கான தண்டனை வேண்டும் அல்லவா? அந்த தண்டனையை ஆண்டவர் தம்முடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். அவருடைய பாடுகள், தண்டனை குறித்து ஏசாயா 53ஆம் அதிகாரம் மிகவும் ஆழமாக தெரிவிக்கிறதை நீங்கள் வாசித்திருக்க கூடும். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஒரு வசனத்தில் இவ்வளவு ஆழமான காரியங்கள் உண்டு.
இன்றைக்கு இந்த மனுக்குலம், இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவ மக்கள் மிக மோசமான அளவிலே பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஊழியம் செய்கிறவர்கள் உபத்திரப்படுகிறார்கள், இரத்த சாட்சியாக மரிக்கிறார்கள். பல தேசங்களிலே சிறைச்சாலைகளிலே அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மை உத்தமாக வாழக்கூடிய அநேக மக்களுக்கு கேள்வி, ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த கண்ணீர், ஆண்டவரை நான் உறுதியை பற்றி கொண்டிருந்து ஏன் எனக்கு இத்தனை தோல்விகள், வேதனைகள் என்றெல்லாம் நினைத்தால், ஒரு காரியத்தை மனதில் கொண்டால் நீங்கள் உற்சாகம் அடைவீர்கள், புத்துணர்ச்சி பெறுவீர்கள். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரியில் நிறைவேற்றின அந்த தியாகம். அந்த தியாகத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்கிற நல்ல ஒரு வாழ்க்கை, சமாதானம், சந்தோஷம், விடுதலை, பலன், கிருபை, இவற்றையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும். அதற்கு விசுவாசம் ரொம்ப தேவை. மற்ற விளக்கங்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த ஸ்திரீ மரியாள் என்று சிலர் சொல்லுகிறார்கள், சபை என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா சபை அந்த நாட்களில் கிறிஸ்துவுக்காக, அதாவது இஸ்ரவேல் மக்கள் கிறிஸ்துவுக்காக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இஸ்ரவேல் என்ற சபைக்கு வித்தாக இயேசு பிறந்தார் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சிலர் மரியாளின் மகன் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது முடிவை உங்களிடத்தில் விட்டு விடுகிறேன். எது ஒரு க்ளோஸான இன்டர்பிரேஷன் அப்படின்னு பாருங்க. ஒரு நெருங்கின வியாக்கியானம் எது என்பதை நீங்கள் எதை புரிந்து கொள்கிறீர்களோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு நியாயத்தை வாதமாக சொல்லுவார்கள். ஆனால் இந்த உலகம் பெண்களை எந்த அளவுக்கு வைத்திருக்கிறது என்பதை இந்த 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து நான் அறிந்து கொள்கிறேன். இன்றைக்கு பெண்கள் மிக தரக்குறைவாக நடத்தப்படுவதற்கு காரணம் இந்த பூமியின் அதிபதி, இந்த உலகத்தின் அதிபதி, இந்த பிரபஞ்சத்தின் தேவன் பெண்களை அவ்விதமாய் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் எந்த ஒரு பெண் புத்தியுள்ள ஸ்திரீ, கிறிஸ்துவை உடைய ஸ்திரீயாய் இருக்கிறாளோ, அந்த ஸ்திரீயின் வாழ்க்கையும் சரி, அவளுடைய குடும்பமும் சரி ஆசீர்வாதமாய் இருக்கும். அவளால் அந்த குடும்பம் போஷிக்கப்படும். அவள் எப்படிப்பட்ட ஸ்திரீ என்பதை நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் நீங்கள் அறிய முடியும். இன்றைக்கு பெண்கள் உண்மையாகவே வீட்டின் கண்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வியாக்கியானத்தை கேட்கிற சகோதரனும் சரி, உங்களுடைய தாயை, உங்களுடைய மனைவியை, உங்களுடைய பிள்ளைகளை நேசியுங்கள். அதேபோல சகோதரிகளே, உங்களுடைய கணவரை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்கள் பெற்றோரை உங்களுடைய அன்பின் கரிசனையான நல்ல ஒரு உபசரிப்புகள், விசாரிப்புகள், ஜெபத்தின் மூலமாக அவர்களை தட்டி கொடுங்கள். தாயை போல தேற்றுங்கள். ஒரு குடும்பம் இன்றைக்கு கிறிஸ்துவின் குடும்பமாக இருக்க வேண்டும். ஆனால் பிசாசானவன் அநேக குடும்பங்களை ஸ்பாயில் பண்ணி கொண்டிருக்கிறான். அதற்கு இடம் கொடுக்காதபடிக்கு நாம் எல்லாருமே கர்த்தரில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கிறிஸ்துவின் வல்லமையிலே நாம் நடப்போம். வசனத்தின்படி வாழுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் மற்ற கேள்விகளுக்கான பதிலை சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் ஆயத்தம் பண்ணி அனுப்புகிறேன். இந்த வியாக்கியானத்தை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.